கர்நாடகாவில் விடுவிக்கப்படும் உபரி நீர் தமிழ்நாடு வழியே கடலிலே சென்று கலக்கிறது. மேட்டூர் அணை நிரம்பிய பிறகு அவ்வாறு செல்லுகிற தண்ணீரை தடுத்து நிறுத்துவதற்கு கர்நாடக அரசு தனது எல்லையான மேகதாட்டுவில் அணையை கட்டி தமிழ்நாட்டிற்கு வரக்கூடிய உபரிநீரை தடுக்க முயற்சிக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கிற காங்கிரஸ் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, அனைத்து கட்சிகளும் நாம் நம் உரிமையை மீட்பதற்கு ஒன்றிணைந்திருக்கிறோம். அதில் எந்த மாறுபட்ட கருத்து கிடையாது. கர்நாடகா அவர்கள் வருகிற தண்ணீரை மேகதாட்டுவில் கட்ட வேண்டும் என்பதில் அவர் உறுதியாக இருக்கிறார்கள். ஆனால் மத்திய அரசால் உலக வன சட்டம், சுற்றுச்சூழல் பாதிப்பு, மிகப்பெரிய பேரழிவு, வனவிலங்கு சரணாலயம் அழியும் என்பதால் அனுமதி கொடுக்க இயலாது. ஆனால் மத்திய அரசாங்கம் அனுமதியை நிராகரிக்க மறுத்து தமிழ்நாட்டையும் கர்நாடகாவையும் மோதவிட்டு வேடிக்கை பார்க்கிறது. ஆகவே இதை இனி அனுமதிக்க கூடாது என்பதற்காக தமிழ்நாடு எல்லையாக இருக்கிற பெருந்தலைவர் காமராஜர் தனது ஆட்சி காலத்தில் அடிக்கல் நாட்டப்பட்ட ராசிமணல் அணை கட்டுமான திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று ஒத்த கருத்தை உருவாக்குவதற்காக தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்களை சந்திக்கிறோம். காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மரியாதைக்குரிய selvaperunthagai அவர்களை சந்தித்தோம். ராசிமணல் அணை சாதகமாக இருக்குமே ஆனால், அது சட்டப்படி நமக்கு கட்டுவதற்கு வாய்ப்பு இருக்குமேனால் அதற்கான அனைத்து ஆதரவுகளையும் காங்கிரஸ் கட்சி வழங்கும் என்று எங்களுக்கு உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார்கள். அந்த மகிழ்ச்சியோடு தொடர்ந்து தலைவர்கள் சந்திக்கிறோம்.
சார், நீங்கள் சொல்லுங்கள் சார். சார், ஒரு நிமிஷம் சார்.
அதனுடைய தலைவர் என் அன்பு சகோதரர் PR பாண்டியன் அவர்கள் காங்கிரஸ் பேரியக்கம் இந்த ராசி மணல் திட்டத்தை ஆதரிக்க வேண்டும் என்று கடிதம் கொடுத்திருக்கிறார். அதை பரிசீலித்து என்னென்ன சட்டங்களில் இடம் இருக்கிறதோ, யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாமல் தமிழ்நாட்டு மக்களுடைய, விவசாய பெருங்குடி மக்களுடைய உரிமையை பாதுகாக்கவும், நமக்கு அளித்திருக்கின்ற காவிரி மேலாண்மை ஆணையமிட்டிருக்கின்ற உத்தரவையும் நடைமுறைப்படுத்த வேண்டும். குறிப்பாக ராசி மணலில் அணை கட்டுவதால் எந்தவித பாதிப்பும் யாருக்கும் இருக்காது என்றுதான் நாங்கள் கருதுகிறோம். இன்னும் எங்களுடைய சட்ட வல்லுநர்களோடு இதை ஆலோசித்து இதை நடைமுறைப்படுத்துவதற்கு தமிழ்நாடு அரசை நாங்கள் வலியுறுத்துவோம்.
கூறி கர்நாடக அரசாங்கம் சட்டவிரோதமாக மேகதாட்டு அணையை கட்டி தமிழ்நாட்டிற்கு வரக்கூடிய உபரி நீரை தடுப்பதற்கு முயற்சி எடுக்கிறது. நாம் ராசிமணலில் அணை கட்டினால் 64 TMC தண்ணீரை தேக்க முடியும் என்று பெருந்தலைவர் காமராஜர் தனது ஆட்சி காலத்திலேயே திட்டமிட்டு அதற்கான அடிக்கல் நாட்டி வைத்திருக்கிறார். அதற்கு பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு அந்த திட்டம் கிடப்பில் இருக்கிறது. தற்போதைய நிலையில் உலகம் முழுமையிலும் தமிழ்நாடு தண்ணீரை கலக்க செய்வதாக ஒரு உண்மைக்கு புறம்பான, இயற்கைக்கு புறம்பான, இயற்கை நீதிக்கு எதிரான கருத்துக்களை கர்நாடகம் முன்வைக்கிறது. எனவே எங்களாலும் ராசிமணலில் பெருந்தலைவர் காமராஜர் பெரியவர் அணையை கட்ட முடியும் என்பதை தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து அரசியல் கட்சிகளுக்கு ஒத்த கருத்தை உருவாக்குகிற வகையில் அதற்கான ஆதாரங்களோடு கலைஞர் அவர்கள் 1997இல் அவர் சட்டமன்றத்திலேயே ராசிமணல் குறித்து அறிவிப்பு செய்த அந்த அதிகாரப்பூர்வ ஆதாரங்களோடு இந்த திட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று அனைத்து கட்சியை சந்தித்து வருகிறோம். காங்கிரஸ் கட்சி தலைவர் மரியாதைக்குரிய selvaperunthagai MLA அவர்களையும் சந்தித்தோம். அவரும் காங்கிரஸ் கட்சி சட்டப்படி இதற்கு வாய்ப்பு இருக்குமேயானால் நாங்கள் முழுமையாக ஆதரவு அளிப்போம் என்கிற கருத்தை உத்தரவாதமாக சொல்லியிருக்கிறார். தொடர்ந்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், அதே போல் TTV Dinakaran அவர்கள், உங்கள் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் உள்ளிட்ட திருமாவளவன், சீமான் உள்ளிட்ட பல்வேறு தலைவர்களையும் சந்தித்து கேட்பதற்கான ஒப்புதல் பெற்றிருக்கிறோம். மாலைக்குள்ளாக அனைத்து தலைவர்களையும் சந்திப்போம்.
இவர்கள் அனைவரும் சந்தித்து திமுக தலைவரும் முதலமைச்சரை வந்து சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நாளை நீர்ப்பாசனத்துறை அமைச்சரை சந்தித்து வலியுறுத்த இருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு துரைமுருகன் அவர்களை கட்சி தலைவர் என்கிற அடிப்படையில் அவரிடத்தில் அந்த கோரிக்கை மனு கொடுத்து வலியுறுத்த இருக்கிறோம். முதலமைச்சர் வெளிநாட்டில் திரும்பிய பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடரும்.
இன்றைய தினம் கர்நாடகா துணை முதல்வர் DK Sivakumar அவர்கள் சென்னை வந்திருக்காரு. அவரை சந்திக்கிறதுக்கு ஏதாச்சும்?
அவர் அந்த மாநிலத்துடைய துணை முதலமைச்சர் அரசியல் பணிக்காக அவர் ஒரு மாநில உரிமைக்காக பேசலாம். ஆனால் நாம் மாநில உரிமைக்கு நாம் எல்லாம் ஒன்றுபட்டு இருக்கிறத உறுதிப்படுத்துவதற்கு தான் காங்கிரஸ் கட்சி தலைவரை இன்றைக்கு சந்தித்திருக்கிறோம். ஆகவே இந்த சந்திப்பு தான் நமக்கு உண்மையான சந்திப்பு என்கிற அடிப்படையில் எங்களுடைய பயணம் தொடர்கிறது.